நம்ம திருநீலகண்ட நாயனாரை தொடர்ந்து இயற்பகை நாயனாரை பார்ப்போம். இயற்பகை நாயனார்னு பெயரே எதற்காக கொடுத்திருக்கிறார்னா, இயற்கையில் இருக்கிற குணங்களுக்கு பகையானவர், அதிலிருந்து முற்றிலும் மாறுபட்டவர். இயற்பகை நாயனார் பூம்புகார் என்று அழைக்கப்படுகின்ற காவிரி பூம்பட்டினத்தில் இருக்கிற ஒரு பெரிய வணிகர் வணிகர் அவர் வந்து வணிகர் தொழிலை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறதுனால அவருக்கு ஏராளமான செல்வம் இருக்கிறது. அப்போ சிவனடியார்கள் யார் வந்து கேட்டாலும் எது கேட்டாலும் கொடுத்துறார். இதுதான் அவருடைய கொண்ட கொள்கை. சிவன் வே சிவனடியார் சிவ வேடம் பூண்டு, சிவ வேடம்னா உருத்தராக்கம் போட்டிருக்கணும், அந்த திருநீர் அணிந்திருக்க வேண்டும், சிவநாமத்தை எப்பொழுதும் தொழித்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இதை மாதிரியான அந்த சிவ வேடம் தரித்து யார் வந்து என்ன கேட்டாலும் கொடுத்துடணுங்கிறத கொள்கையாக கொண்டிருக்கிறார். நிறைய பேர் தினமும் வருகிறார்கள், தினமும் இவர்கிட்ட வேணுங்கிறத வாங்கி கொண்டு போய்கொண்டே இருக்கிறார்கள். இவரும் வாணிப தொழிலை சிறப்பாக செய்கிறதுனால பொருளுக்கு பஞ்சமில்லை, சிறப்பாக அவர் எல்லா சிவனடியார்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். அப்படி கொடுத்து கொண்டே இருக்கும்போது இவரது பெருமை, ஏன்னா வணிகத்தில் நிறையா பணம் இருக்குது, பணத்தை எல்லாரும் கொடுக்குறது ஒன்றும் பெருசு இல்லை, நிறையா பணம் இருந்தால் அவர் பாட்டு கொடுக்குறாரு, கொடுக்க கொடுக்க வந்துக்கிட்டு இருக்குது.